மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
வா சாப்பிடலாம், மணி ஆகுதுடா. மணி எத்தனைன்னே தெரில.
காலையிலே மண்டெல்லாம் எனக்கு பிடிக்காது.
மண்டை போடுறேன் அம்மா. சாப்பிட்டு தான் ஆகணும்.
காலையிலே எங்கள் அம்மா பசி எடுக்குதுன்னாங்க 7 மணிக்கெல்லாம்.
ஆமாம், இன்னைக்கு பயங்கரமாக பசிக்குதுடா.
ஆமாண்டா.
நான்லாம் மண்டை போட்டுக்குவேன், சூப்பராக இருக்கும்.
உனக்கு பிடிக்கும்.
எனக்கு மண்டைன்னா அவ்வளோ.
அந்த மண்டையை மட்டும் போட்டு சாப்பிடுவேன் நீ. மீன் ஃப்ரை அது எவ்வளோ எண்ணெய் தெரியுமா வாயில் வச்ச உடனே. பிள்ளையா நீனு
அப்படிதான் இருக்கணும்.
சாப்பிடுங்க.
மீன் எப்படி இருக்கும் தெரியுமா? செமையா.
மீன் சிமெண்ட் கலரில் இருக்கும்.
என் மீன் குழம்பு எனக்கு மட்டும்தான் பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும். மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்.
ஏன்னா புளியில ஊற்றி இது பாரு, புளி தண்ணியில குழம்பு மீன் போடுவாங்க சில பேர். நான்லாம் அப்படி இல்லை, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி. ஆகா ஆகா, செம சூப்பர். வாடி சாப்பிட்றி, மணி ஆகுது. எனக்கே பசிச்சுது.